வணக்கம். மீனராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார், மேஷத்தில். இப்போ அங்கிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மூன்றாம் இடம். என்றைக்கு எப்போது? தமிழில் குரோதி வருஷம் சித்திரை 18, இங்கிலீஷ் வந்து 2024 மே 1 புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சிரவண நட்சத்திரம். அன்றைய நாளில் மாலை 5 மணி அளவில் கிருத்திகை முதல் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சி ஆகி அங்கே ரிஷபத்திலேயே சஞ்சரிக்கிறார். கிருத்திகை 2 3 4, அதுக்கப்புறம் ரோகிணி 1 2 3 4, மிருகசீர்ஷம் 1 2, இப்படியாக அவர் நேர்கதியில் முன்னோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறார். புரட்டாசி 29 மிருகசீர்ஷம் 2 அவர் வக்ர ஆரம்பத்தை தொடங்குகிறார். பின்னோக்கி வருகிறார், வக்ர ஆரம்பம் ஆகிறது. அப்படி வக்ரகதியில் வந்து அந்த மிருகசீர்ஷம் 2லிருந்து 1க்கு வந்து மறுபடியும் ரோகிணி 4ஆம் பாதத்துக்கு வந்து அப்புறம் ரோகிணி 3ஆம் பாதத்திற்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பிறகு மீண்டும் ரோகிணி 4 மிருகசீர்ஷம் 1 2 அது வரைக்கும் வரும்போது ரிஷபத்தில் இருப்பார் வர்ற வரைக்கும். அப்போது அடுத்த ஆண்டு தமிழில் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் வந்துடும். அப்போ தான் மிருகசீர்ஷம் 3க்கு போவார். அப்போ தான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்போது இந்த இடைப்பட்ட காலம் முழுக்க ரிஷப ராசியில் தான் அவர் சஞ்சரிக்கிறார். ஏறக்குறைய இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக தமிழில் இந்த குரோதி வருஷம் முழுக்க அவர் ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். இங்கேருந்து தான் உங்களுக்கு பலன்களை தருகிறார். இது குரு பயிற்சி எப்போது, வக்ரகதி காலம், வக்ர நிவர்த்தி காலம், எவ்வளோ காலம் ராசியில் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்கள். இப்போது உங்களுக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதானே முக்கியம். அப்புறம் அந்த பலன்கள் வந்து நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு, சாதகமில்லாத பலன் வந்து தவிர்க்கப்படுவதற்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்கணும். அதை பார்க்கலாம். முதல்ல மீன ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி தான் குரு பகவானே. அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போது அவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த சித்திரை 17 ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு சாதகமான இடம். ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டில் குரு இருக்கிறது நல்லது. இப்போ மூன்றாம் இடத்திற்கு வந்துடுறார். இது சாதகமான பலனானா கிடையாது. மூன்றில் குரு வர்றதுன்னு சொல்லக்கூடியது குரு சாதகமாக இல்லாத காலம்தான். அப்படி சாதகமாக இல்லாதப்போ என்ன செய்யணும், எப்படிப்பட்ட கெட்ட பலன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதில் நம்ம கவனமாக இருந்துப்போம். அப்போ மூன்றாம் இடத்திற்கு குரு வரும்போது என்ன ஆகும்னா, மூன்றாம் இடம் என்னன்னு சொல்கிறோம் நம்ம, தைரியஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், காரிய சித்தியை தரக்கூடியது, உபஜயஸ்தானம், சகோதரஸ்தானம்.
அப்படிப்பட்ட மூன்றாம் இடத்தில் குரு வர்றதுனால நீங்கள் வந்து தைரியம் இருக்கலாம், குருட்டு தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. பெரிய காரியங்கள், முக்கிய காரியங்களை செய்யும்போது, முக்கியமான நபர்களிடத்தில் பேசும்போது, வேலை செய்யும்போது, எந்த ஒரு நிலையிலும் சரி, நீங்கள் வந்துட்டு அந்த அசட்டு தைரியம், குருட்டு தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கக்கூடாது. வள்ளுவர் சொன்ன மாதிரி எதற்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும், இந்த நிலையை கடைபிடிக்கணும். அதுபோல் எல்லாத்திற்கும் பயப்பட்டு அந்த தைரியஸ்தானத்தில் குரு இருந்து அதை டவுன் பண்ணுறதுனால தைரியமே இல்லாமல் எதையுமே செய்ய முடியாமல் நீங்கள் பின்னோக்கி போயிடவும் கூடாது. அப்படியாக எதற்கு தைரியம் இருக்கணுமோ அங்கே இருக்கணும், எதற்கு பயப்படணுமோ பயப்படணும். எப்படி வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியுமோ அப்படி இருக்கணும். ஆனால் வேக வேகமான செயல்பாட்டை தவிர்க்கணும். இப்படியாக மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளை அமைத்து கொள்ளணும். சகோதரஸ்தானம், சகோதரர்களிடத்தில் பகை உணர்ச்சி கொள்ளக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும். சகோதரர்கள் சொல்லக்கூடியதை நல்ல விஷயமா இருந்தால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளணும். சரி இல்லைன்னு சொல்லும்போது நாகரிகமாக நாசுக்காக அதை மறுக்கணும். அவர்களிடத்தில் வாக்குவாதம், சண்டை, பூர்வீக சொத்தை பிரித்து கொள்றதுல வழக்கு அப்படின்ற விஷயத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. இது வந்து அந்த ரிஷப ராசியில் குரு இருக்கும்போது, அந்த மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். சரியா? அப்போது மூன்றில் குரு இருந்து அந்த இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நேரடியாக பலன் எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் அவர் ராசிக்கு அதிபதி, அதனால் ஏதாவது உங்களுக்கு செஞ்சு தான் ஆகணும். அதே போல் பொதுவாக எல்லாருக்குமே அவர் வந்து தன்னுடைய மூன்று பார்வைகள் மூலமாக நல்லதை செய்வார். ஸோ அந்த விஷயங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு அதிபதின்றதுனால அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு காரியம் தொடங்கிட்டீங்க, ஒரு வேலை ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கிட்டீங்க. அப்போ ரிஷபம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து சுக்கிரனோடது. சுக்கிரன்னு சொல்லும்போது மீனராசியில் இருக்கக்கூடிய திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்களுடைய வேலைகளை செய்வதற்கு உதவியாக இருப்பார். நல்ல ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்வார். நீங்கள் வந்து கடுமையாக உழைக்கும் போது உங்களை ஆசுவாசப்படுத்துவார். உங்களுக்கு பக்க பலமாக, துணையாக, ஆறுதல் தரக்கூடியவராக, உற்சாகப்படுத்தக்கூடியவராக இருப்பார். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். மனம் ஆகாதவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரிகள் வந்து உங்கள் மீது அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. வேலை கிடைக்காம நீங்கள் திரும்பி வரும்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு சோகமாக, இல்லை நான் இந்த கம்பெனிக்கு வந்து உன்னோட டேலண்ட் வந்து யூஸ் ஆகாமல் போச்சு, அவங்க தான் கவலைப்படணும், நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு இதோட சூப்பர் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு உங்கள் தங்கச்சி சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு எனர்ஜி வரும் இல்லையா? அதை போல் விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இப்போது அந்த குரு மூலமாக கிடைக்க பெறுவீங்க. இது வந்து மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது. அப்புறம் பார்க்கக்கூடியது, அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஏழாம் இடம்னு சொல்லும்போது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, திருமணம் ஆகாதவர்களுக்குன்னு, இவர்களுக்கு திருமணம் ஆகாத மீனராசி அன்பர்களுக்கு இப்போது வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி சொல்லும்போது மூணில் குரு இருக்கார், இதை குரு பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க, திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக செய்து கொள்ளலாம். அதில் வந்து எந்த ஒரு செய்யக்கூடாதுன்ற மறுப்பும் கிடையவே கிடையாது. மேலும் ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது திருமணம் செய்து கொள்ளலாமா? இது போல் இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை. அப்புறம் 7ல் சனி, 12ல் சனி இருக்கார், இந்த சமயத்தில் செய்யலாமா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, செய்து கொள்ளலாம். குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறார். திருமண சம்பந்தமான தோஷங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வழி உங்களுக்கு தெரிய வரும், அதை செய்வீங்க. அப்போது நல்ல வரன் கிடைக்கும், திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு தாராளமாக இருக்குது. குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இங்கெல்லாம் இருந்தால் குருபலம் இருக்குது, திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி குரு பார்வை 7ஆம் இடத்திற்கு இருந்தாலும் கூட திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு அம்சம் இருக்குது. அதனால் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனம் ஆகாதவர்களுக்கு மனமாகக்கூடிய அம்சம் இருக்குது. மனம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு நல்ல ஒருமித்த கருத்து, அந்யோன்யம், பாசம், அன்பு, ஒற்றுமை இதெல்லாம் வரும். ஏற்றுக்கொள்ள முடியும், அந்த கேரக்டரை புரிஞ்சிக்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். தேவையில்லாத விஷயங்களை பெருசுபடுத்தி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். இப்படியான விஷயங்கள் நல்லா இருக்குது. அப்புறம் குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் பார்ட்னர்னால உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் எதில் மாட்டிக்க போகிறீங்கன்னா முதலே தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து அப்பயே கவனமாக இருக்க ஆரம்பிச்சிடலாம். அதை போல் இவரோடு சேர்ந்து ஒன்று செய்யலாம், இவருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கலாம், இவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சரியாக தவறான்றது உங்களுக்கு தெரியும். அந்த உள்ளுணர்வை நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் குரு உங்களுக்கு தருவார். நான் வந்து மீன ராசின்னும் போது உங்களுக்கு தான் அந்த உள்ளுணர்வுன்னு சொல்கிறேன். ஏன்னா தனுசு மீனம் இந்த ரெண்டு வீட்டிற்கு குரு அதிபதி. அப்போது ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா முன்னாடியே அதை தெரியப்படுத்த குரு முயற்சிப்பார். தன்னுடைய சொந்த வீடு இல்லையா, அதனால் தெரிய முயற்சிப்பார். அதனால் ஏதாவது தவறாக ஒருத்தர்கிட்ட தெரியுதுன்னு சொல்லும்போது நீங்கள் அதனால் பிரச்சனை வராத அளவிற்கு விலகி இருக்கிறது நல்லது. இது வந்து குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்து தரக்கூடிய பலன். அதன் பிறகு அவர் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ 9ஆம் இடம் சொல்லும்போது நீங்கள் படித்த படிப்பிற்கு பட்டங்கள் இன்னும் வரல, அந்த பட்டம் வரும், பட்டயங்கள் கிடைக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கலாம். உயர்கல்விக்காக முயற்சிக்கிறீங்க, படிக்க முடியாமல் போகுது, ஏதோ தடை வருது, அல்லது பொருள் இல்லை, அல்லது நேரம் வந்து உங்களுக்கு இல்லை. இப்போது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு நேரம் உங்களுக்கு கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். அப்போது உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்குது. தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். கோவில் வழிபாடுகள், விரதம் இருக்கிறது, பூஜை செய்கிறது, ஹோமங்கள், கும்பாபிஷேகங்கள்லாம் கலந்துக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆசை, ஆனால் முடியாமல் இருக்குது, தடையாகுதுன்னு சொல்லும்போது இப்போ அது நிறைவேறும். ஏன்னா நீங்கள் மீன ராசிக்கு அதிபதின்றதுனால இந்த எண்ணங்கள் இயற்கையிலேயே உங்களுக்கு இருக்கும். காலபுருஷத்தின் 12ஆம் வீடு இது. நிறைய கோவில் குளம் சுற்றணும், தீர்த்த யாத்திரை போகணும் அப்படின்னு சொன்னாலே மீனராசி சம்மந்தப்படும். ஏன்னா அது காலபுருஷத்தின் 12ஆம் இடம். அது வந்து ஒரு ஜலராசியாக இருக்கிறது. அந்த இடத்துல குரு ஆட்சி பெறுவார், சுக்கிரன் வந்து உச்சமடைவார். அதனால் கோவில் கோயிலாக சென்று வரக்கூடிய தீர்த்த யாத்திரை செய்யணுன்ற ஆசை இருக்கும். அதுக்கு உண்டான வாய்ப்பு அம்சம் இப்போ கிடைக்கிறதுக்கான யோகம் வந்து குரு பார்வையினால் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதுபோல் வெளிநாடு செல்லக்கூடிய அம்சமும் கூட சாதகமாக இருக்கிறது. அதன் பிறகு தந்தையாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வரும். நீங்கள் வந்து பாடுபடுறீங்க, அது ஆனாலும் கூட கஷ்டப்படுறீங்க உயர்றதுக்குன்றது அவர் புரிஞ்சுப்பார், உங்கள் மேலே அன்பு செலுத்துவார். அதுபோல் அப்பா சொல்கிறது நல்லதுக்கு தான்றது உங்களுக்கு தெரிய வரும். அப்பா மேலே நீங்கள் அக்கறை எடுத்துப்பீங்க, அவருக்கு உதவ முடியும், அவர் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார். இப்படியான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அதன் பிறகு தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். 11ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னு சொல்லும்போது நீங்கள் வந்துட்டு தள்ளி வச்ச காரியங்களை செய்து பலனை அடைய முடியும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடந்து கொண்டு இருக்கும். எங்கேருந்தே கொஞ்சம் வந்து உங்களுக்கு பணம் கிடைச்சிட்டு இருக்கும். புதுசாக நீங்கள் ஒரு வேலைக்கு செய்கிறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடியவங்க சீக்கிரமாக அவங்களோட பழகி டீம் ஒர்க் மாதிரி நீங்கள் செஞ்சு அதில் பலனை அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. மூத்த சகோதர வழியில் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதெல்லாம் நல்லது. அப்புறம் இந்த 11ஆம் வீட்டில் தான் மகர ராசியில் குரு நீச்சம் அடைவார். அந்த வீட்டையும் அவர் பார்க்குறார். அதனால அந்த 11ஆம் இடத்துல அவர் நீச்சம் அடைந்து இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் 11ஆம் இடம் பலம் இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இருந்தும் அனுபவிக்க முடியாதது, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற நிலைமை, இதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய அம்சங்கள், வழிவகைகள் உங்களுக்கு தெரிய வரும். இப்படியாக குரு பகவான் பார்வைகள் மூலமாக 7, 9, 11 விசேஷமான ஸ்தானங்களை பார்த்துட்டு இருக்கார். நல்லது நடக்கும். அவர் 3ஆம் இடத்துல இருக்கும்போது அது அரை அசுபஸ்தானம், பாதி மறைவிடம் சொல்லுவோம். அதனால எதை செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த குரு பயிற்சி நல்லபடியாக இருக்கிறதுக்கு ஜென்ம ராகு, 7ல கேது, விரய சனி காலம், இந்த காலத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு, 2, 9க்கு உண்டானவர்கள், தன பாக்கியாதிபதி செவ்வாய், 6ஆம் இடத்திற்கு அதிபதி சூரியன். அப்போ 6ஆம் இடம்னா ருணரோக சத்துருக்க, கடன் நோய் பகை இதெல்லாம் முறியடிக்கணும், பணம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், பாக்கியசாலியாக நீங்கள் இருக்கணும். ராசியில் ராகுவில் கேதும் இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணங்கள் தவறு பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லும்போது நீங்கள் அந்த கிருத்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். அதோடு சேர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வரலாம். இந்த நாட்களில் உங்களால் முடிந்த அளவிற்கு ஏதோ ஒரு நல்ல காரியம், ஏதோ ஒரு தர்ம காரியம் போன்ற விஷயங்களை செய்தால் இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.